வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு ஆச்சரியமான கதை. ஒரு நிமிஷத்துக்கு கற்பனை பண்ணி பாருங்களேன். ஒருத்தர் தன் வாழ்க்கை முழுசும் உழைச்சு ஆயிரக்கணக்கான படைப்புகளை உருவாக்குறாரு. ஆனா திடீர்னு அந்த மொத்த பொக்கிஷமும் கிட்டத்தட்ட நானூறு வருஷத்துக்கு இந்த உலகத்தோட பார்வையிலிருந்தே மறைஞ்சு போயிடுது. இது எப்படி சாத்தியம்? இந்த நம்ப முடியாத மர்மத்துக்குள்ளதான் நாம இன்னைக்கு பயணிக்க போறோம். வாங்க. அதான் கேள்வி. ஒருத்தரோட முழு ஜீவித கால உழைப்பும் நாலு நூற்றாண்டுகளுக்கு காணாம போக முடியுமா? கேட்கவே ஏதோ சினிமா கதை மாதிரி இருக்குல்ல. ஒரு பெரிய கலை பாரம்பரியமே பல தலைமுறைகளுக்கு தெரியாம பூமிக்கு அடியில புதைஞ்சு கிடந்திருக்குன்னு சொன்னா நம்ப முடியுதா? ஆனா இதுதான் நிஜம். இது நிஜமாவே நடந்த ஒரு கதை. இந்த கதை தொடங்குனதே ஒரு புதையல் வேட்டை மாதிரி தாங்க. வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஒரு கோயில்ல பல நூறு வருஷமா யாருமே திறக்காத ஒரு மர்ம அறை. அந்த அறைக்குள்ள அப்படி என்னதான் இருந்துச்சு? அதுதான் எல்லாரையும் ஆச்சரியத்துல உறைய வச்ச விஷயம்.
ஒன்னு ரெண்டு இல்ல, பன்னெண்டாயிரம். ஆமா, பன்னெண்டாயிரம் பாடல்கள். அதுவும் சாதாரணமா பேப்பர்ல இல்ல, ஆயிரக்கணக்கான செப்புத்தகடுகள்ல அவ்வளவு அழகா நேர்த்தியா பொறிக்கப்பட்டு காலத்தால எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு பத்திரமா இருந்திருக்கு. யோசிச்சு பாருங்க, இது வெறும் ஒரு கண்டுபிடிப்பு இல்ல, ஒரு பெரிய கலாச்சாரத்தோட ஆணி வேரைய திரும்பவும் தோண்டி எடுத்த மாதிரி ஒரு நிகழ்வு இது.
சரி, இந்த நான் ஒரு வருஷ ரகசியத்துக்குள்ள கொஞ்சம் ஆழமா போவோம் வாங்க. இந்த கண்டுபிடிப்பு ஒரு டைம் கேப்சூல திறந்த மாதிரி. அந்த மர்ம அறைக்கு ஒரு பேர் இருந்துச்சு, சங்கீர்த்தன பண்டாகாரம். அதோட பூட்டை தான் இப்ப நாம திறக்க போறோம்.
அப்போ இந்த சங்கீர்த்தன பண்டாகாரம்னா என்ன? அது ஒரு வகையில ஒரு லைப்ரரி மாதிரி தான். ஆனா அங்க புத்தகங்கள் இல்ல, அதுக்கு பதிலா இசை பொறிக்கப்பட்ட செப்பு தகடுகள். திருமலை கோயில்ல உண்டியலுக்கு நேர் எதிரா பாறையை குடைஞ்சு இந்த அறையை உருவாக்கியிருக்காங்க. எதுக்குன்னா அன்னமாச்சாரியாவோட படைப்புகளை காலத்துக்கும் பாதுகாக்கணும்னு அவரோட மகனும் பேரனும் செஞ்ச ஒரு ஏற்பாடு இது.
ஓகே, புதையல் கிடைச்ச இடத்த பத்தி பார்த்தாச்சு. ஆனா அந்த புதையலுக்கு சொந்தக்காரர் யாரு? இந்த செப்பு தகடுகளுக்கு பின்னாடி இருந்த அந்த மாபெரும் மேதை யார்? வாங்க, இந்த கதையோட ஹீரோ அன்னமாச்சாரியாவை பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
அன்னமாச்சாரியாவோட வாழ்க்கைய ரொம்ப சுருக்கமா பார்த்தா ஆயிரத்தி நானூத்தி எட்டுல ஆந்திராவுல தாளாப்பாக்கம்ங்கிற ஊர்ல பிறக்கிறாரு. சின்ன வயசுலயே ஒரு ஆன்மீக தேடல்ல வீட்டை விட்டு திருமலைக்கு யாத்திரையா போறாரு. அந்த பயணம்தான் அவரோட வாழ்க்கையே மாத்துது. அங்கதான் அவர் ஒரு பெரிய சபதம் எடுக்கிறாரு. அப்புறம் ஒரு காலகட்டத்துல அரசரோட ஒரு சின்ன விரிசலும் வருது. கடைசியா ஆயிரத்தி ஐநூத்தி மூணுல ஒரு மாபெரும் இசை பாரம்பரியத்தையே நமக்காக விட்டுட்டு போறாரு.
அந்த சபதம் என்ன தெரியுமா? வெங்கடேச பெருமானுக்காக தினமும், ஆமா, ஒவ்வொரு நாளும் குறைஞ்சது ஒரு புது பாடலாவது ஏற்றணும். சும்மா யோசிச்சு பாருங்க, ஒரு நாள் கூட தவறாம ஒரு புது பாடல். இதுக்கு திறமை மட்டும் பத்தாது, அசைக்க முடியாத பக்தியும் கடுமையான ஒழுக்கமும் வேணும். இதனால தான் அவரால் ஆயிரக்கணக்கான பாடல்களை உருவாக்க முடிஞ்சது.
அவரோட குணம் எப்படிப்பட்டதுன்னு தெரிஞ்சுக்க இந்த ஒரு வரி போதும். ராஜாதி ராஜனை பாடிய என் நாக்கு ஒரு மனிதராஜனை பாடாது. அப்போதைய விஜயநகர அரசர் சாளுவ நரசிம்மர் அன்னமாச்சாரியாவோட இசையில மயங்கி என்னை புகழ்ந்து ஒரு பாட்டு பாடுங்கன்னு கேக்குறாரு. அதுக்கு அன்னமாச்சாரியா கொஞ்சம் கூட யோசிக்காம தைரியமா சொன்ன பதில் தான் இது. தன் கலையை அவர் எவ்வளவு உயர்வா மதிச்சார், கொள்கையில எவ்வளவு உறுதியா இருந்தார்னு இது காட்டுது இல்லையா? சரி, அவர் ஒரு நாளைக்கு ஒரு பாட்டு எழுதினாருங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா அவர் செஞ்சது அது மட்டும் இல்ல. அவர் தென்னிந்திய இசைக்கே ஒரு புதிய ஃபார்மட்டை, ஒரு புதிய வரைபடத்தையே உருவாக்குனார். அதுதான் ஒரு உண்மையான புரட்சி. வாங்க, அது என்னன்னு பார்க்கலாம். அன்னமாச்சாரியாவுக்கு முன்னாடி இசை எப்படி இருந்துச்சு தெரியுமா? ரொம்ப சிக்கலா பிரபந்தங்கள் அப்படிங்கிற பேர்ல பண்டிதர்களுக்கு மட்டுமே புரியுற மாதிரி இருந்துச்சு. சாதாரண மக்களுக்கு அது ரொம்ப தூரம். ஆனா அன்னமாச்சாரியா இத மொத்தமா மாத்தினார். அவர் பதம் அல்லது கீர்த்தனைன்னு நாம இன்னைக்கு சொல்றோமே, அந்த எளிமையான வடிவத்தை கொண்டு வந்தார். இதனால இசை எல்லாருக்கும் போய் சேர ஆரம்பிச்சது, பண்டிதர்கள் கிட்ட இருந்து பாமரர்கள் வரைக்கும். அந்த பதம்ங்கிற வடிவத்தோட அமைப்பு ரொம்ப சிம்பிள். முதல்ல பல்லவி, இதுதான் பாட்டோட மெயின் தீம், திரும்ப திரும்ப வரும். அதுக்கப்புறம் சரணங்கள், இதுல பாடலோட கருத்தை விரிவா சொல்லுவாங்க. நடுவுல அணுபல்லவின்னு ஒண்ணு வரும். ஆனா அன்னமாச்சாரியா பெரும்பாலும் அதை பயன்படுத்தல. இந்த பல்லவி சரணம் ஃபார்மாட் தான் இன்னைக்கு நாம கேட்கிற கர்நாடக இசை பாடல்களுக்கு ஆதாரம். இத ஒரு ஸ்டாண்டர்டா உருவாக்குனதே அவர்தான்.
மொத்தமா அவர் வாழ்நாள்ல எவ்வளோ பாடல்கள் எழுதினதா சொல்றாங்க தெரியுமா? முப்பத்தி ரெண்டாயிரம். நினைச்சு பார்க்கவே முடியல. ஒரு நாளைக்கு ஒரு பாட்டுங்கிற அந்த சபதம் தான் இவ்ளோ பெரிய இசை பொக்கிஷத்தை உருவாக்கியிருக்கு. இது ஒரு மனுஷனால சாத்தியமானு யோசிக்க வைக்குது இல்ல? அன்னமாச்சாரியாவோட பெருமை அவரோட மியூசிக் ஸ்ட்ரக்சர்ல மட்டும் இல்ல, அவரோட பாடல்களுக்குள்ள இருந்த கருத்துக்கள்ல தான் இருக்கு. அது வெறும் இசை இல்ல, அதுக்கும் மேல அதுல ஒரு ஆழமான சமத்துவ செய்தியும் இருந்துச்சு.
அவர் பாடல்களை ரெண்டு முக்கிய வகையா பிரிக்கலாம். ஒன்னு சிருங்கார சங்கீர்த்தனைகள். இதுல பக்திய ஒரு காதலா பாக்குறார். அதாவது ஜீவாத்மா பரமாத்மாவை அடைய துடிக்கிற ஒரு காதலியா உருவகப்படுத்தி பாடுறார். இன்னொரு வகை ஆத்தியாத்ம சங்கீர்த்தனைகள். இதுல தான் தத்துவம், அறநெறி, பற்றின்மை, முக்கியமா சமூக சமத்துவம்னு ரொம்ப ஆழமான விஷயங்களை பேசுறார்.
அப்போ பாருங்க, அவர் ஒரு இசையமைப்பாளர் மட்டும் இல்ல, அவர் ஒரு சமூக சீர்திருத்தவாதி. அதுவும் எப்போ? பதினஞ்சாம் நூற்றாண்டுல. சாதி அமைப்பு ரொம்ப இறுக்கமா இருந்த ஒரு காலகட்டத்துல தன்னோட இசையே ஒரு கருவியா பயன்படுத்தி சமத்துவத்துக்காக குரல் கொடுத்திருக்கார்.
அவரோட பிரம்மா ஒக்கடை, அதாவது பரம்பொருள் ஒன்னே ஒண்ணுதாங்கிற பாட்டு இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம். அதுல சொல்றாரு, உயர்ந்தவர் தாழ்ந்தவர்னு யாரும் இல்ல, எல்லாருக்குள்ளயும் இருக்கிற ஆன்மா அந்த ஸ்ரீஹரிதான்னு. ஒரு ராஜா தூங்குற தூக்கமும் ஒரு வேலைக்காரன் தூங்குற தூக்கமும் ஒண்ணுதான்னு பாடி மனிதர்களுக்குள்ள எந்த பேதமும் இல்லைன்னு ரொம்ப ஆணித்தரமா பதிவு செஞ்சார். பல சீர்திருத்த இயக்கங்களுக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே விதை போட்டிருக்கார்.
சரி, இப்ப நாம கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. நானூறு வருஷம் மறைஞ்சிருந்த இந்த மாபெரும் கலைஞரோட மரப இந்த கண்டுபிடிப்பு எப்படி மீட்டெடுத்துச்சு? அவரோட உண்மையான பங்களிப்பு என்ன? வாங்க, இந்த தொலைந்து போன பாரம்பரியத்தை ஒன்னு சேர்ப்போம்.
ஓகே, நமக்கு பன்னெண்டாயிரம் பாடல்களோட வரிகள் கிடைச்சிருச்சே. அந்த செப்பு தகடுகள்ல அது எந்த ராகத்துல பாடணுங்கிற பேரும் குறிக்கப்பட்டிருக்கு. ஆனா ஒரு முக்கியமான விஷயம் மிஸ்ஸிங், அந்த ஒரிஜினல் டியூன், அந்த அசல் இசை என்னாச்சு? உண்மை என்னன்னா, அந்த அசல் மெட்டுக்கள் காலப்போக்குல தொலைஞ்சு போயிடுச்சு. அப்போ நாம இன்னைக்கு கேக்குற டியூன்ஸ்லாம் அதெல்லாமே இருபதாம் நூற்றாண்டுல அந்த செப்பு தகடுகள்ல இருந்த ராகங்களோட பேரை ஆதாரமா வச்சு நம்ம காலத்து இசை மேதைகளால உருவாக்கப்பட்ட புத்தம் புதிய மெட்டுக்கள். ஒரு வகையில அன்னமாச்சாரியாவோட வரிகளுக்கு கிடைச்ச ஒரு மறுபிறவி இது. அப்போ அன்னமாச்சாரியாவோட தாக்கத்தை எப்படி சுருக்கமா சொல்றத? ஒன்னு, கட்டமைப்பு. பல்லவி சரணம் ஃபார்மேட்டை உருவாக்கி கர்நாடக இசைக்கு அஸ்திவாரம் போட்டார். ரெண்டு, மொழி. தெலுங்கு மொழிய தெய்வீக இசைக்கான ஒரு முக்கிய மொழியா உயர்த்தினார். மூணு, தத்துவம். பெரிய பெரிய தத்துவங்களையும் பாமர மக்களுக்கும் புரியுற மாதிரி இசையில கொடுத்தார். கடைசியா சமூகம். தன் காலத்துக்கே முன்னோடியா இருந்து சமத்துவத்தை பத்தி பேசினார்.
இந்த எல்லா காரணங்களாலும் தான் அவருக்கு பத கவிதா பிதாமகர்னு ஒரு பட்டம் கிடைச்சது. அப்படின்னா பதங்கிற கவிதை வடிவத்தோட தாத்தான்னு அர்த்தம். சிம்பிளா சொல்லணும்னா தென்னிந்திய பாடல்களோட தந்தை அவர்தான். இந்த இசை மரபோட ஆணிவேர் அவர்.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட இந்த அலசல முடிச்சுக்கலாம். ஒரு கதையோட குரல் நாலு நூற்றாண்டுகளுக்கு இல்லாம போய் திரும்பவும் ஒரு புது தலைமுறையால பாடப்படும்போது அந்த கதை எப்படி மாறும்? அது பழசு மாதிரியே இருக்குமா, இல்ல புது அர்த்தங்களோட உயிர் பெறுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?